அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். அதாவது ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் அவர்களுக்கும் அழகு, பார்ப்பவர்களுக்கும் அழகு. ஒரு தம்பதியர் ஒரு ஏழு எட்டு வருட ஆண் குழந்தையுடன் தினமும் போராடி கொண்டிருந்தனர். அதாவது கணவர் குடித்துவிட்டு வருவார். இரண்டு பேருக்கும் பண பிரச்சனை இல்லை. இரண்டு பேர் குடும்பமும் வசதி உள்ள குடும்பம். இவர்களுக்கும் தொழில் நல்ல தொழில். இருந்தாலும் தினமும் சண்டையிட்டு கொள்வார்கள். காரணம் குடி. சண்டைக்கு காரணம் குடிதானே, முக்கிய காரணம். இரவில் வரும்பொழுது கணவர் குடித்துவிட்டு வருவார். மனைவியிடம் சண்டையிடுவார். அந்த குழந்தை அப்பா அப்பா அம்மா அம்மா அப்பா அப்பா அம்மா அம்மா அப்படின்னு காலை பிடிச்சி கெஞ்சும், வேண்டாம் சண்டை போடாதீர்கள் என்று. அந்த எட்டு வயது குழந்தை, பிஞ்சு குழந்தையின் மனதில் எவ்வளவு துன்பம் வேரூன்றி பாய்ஞ்சு விட்டது பாருங்கள். இத்தனைக்கு காரணம் குடிதானே. அந்த குழந்தை அழுகும், வேண்டாம் அம்மா வேண்டாம் அப்பா விட்டுவிடுங்கள் என்று. இருந்தாலும் அந்த குழந்தையை இருவரும் தூரப்போ தூரப்போ என்று தள்ளி விடுவார்கள். அக்கம் பக்கத்தில் இவர்கள் இருவரும் நெருக்கமாக உள்ள ஒரு இரண்டு குடும்பங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் குடியிருக்கின்றார்கள். அப்படி இருப்பவர்கள் ஒருவருக்கு ஒருவர் என்ன என்று கேட்டுக்கொள்ள மாட்டார்கள். எல்லாம் பார்த்து கொள்வதே அரிது. அவரவர் போவார்கள் வருவார்கள், புன்முறுவல் பூத்து கொள்வார்கள். எல்லா பக்கமும் அப்படித்தான். இவர்களிடம் நெருங்கி பழகிய இரண்டு வீட்டு நபர்கள் சத்தம் கேட்டு என்னவென்று வருவார்கள். அதற்கு இந்த குடிகாரன், அதாவது எவ்வளவு படித்திருந்தாலும் சரி, எவ்வளவு சொத்து பத்து இருந்தாலும் சரி, எவ்வளவு நாகரிகமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தொழிலதிபராக இருந்தாலும் சரி, குடித்துவிட்டு ரகளை செய்பவனை, குடிப்பவனை பொதுவாக என்னவென்று சொல்வது? குடிகாரன் என்று தானே சொல்லுவார்கள். வந்து காதில் கேட்டு கீழ் கீழ் ஃப்ளோரில் உள்ளவர்களும் மேல் ஃப்ளோரில் உள்ளவர்களும் ஓடி வந்து என்ன சத்தம், என்ன பிரச்சனை உங்களுக்குள் என்று கேட்டார்கள்.
எங்களுக்குள் எத்தனையோ இருக்கும் கணவன் மனைவிக்குள், நீங்கள் அதை கண்டுகொள்ளக்கூடாது என்று இந்த குடிகாரன் உளறிவிட்டான். அவர்கள், ஆமாம், விடிந்தால் வெளியில் செல்கின்றீர்கள், அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கொண்டு, இப்பொழுது குளித்துவிட்டு அந்த போதையில் சண்டையிட்டுக் கொள்கிறீர்கள், தவறுதான், நாங்கள் இனிமேல் கேட்க மாட்டோம் என்று முட்டாள்தனமாக போய்விட்டார்கள். அப்படி போகக்கூடாது. குடிகாரன் உளறுவான், அவனை சமாதானப்படுத்த பக்குவம் வேண்டும். விபரீதமாகிவிட்டால் என்ன செய்வது? சரி என்று போய்விட்டார்கள். இரண்டு குடும்பத்தாரும் போய்விட்டார்கள். இவர்களோடு பழகியவர்கள்தான், பழக்கம் வைத்து கொண்டிருப்பவர்கள்தான். குழந்தையும் அழுது கொண்டு தூங்கிவிட்டது. இவனும் போதையில் மீண்டும் குடித்துவிட்டு படுத்து விட்டான். இப்படியே அடிக்கடி நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுதே மீண்டும் ஒரு நாள் சத்தம் வந்தது. இரு வீட்டாரும் எழுந்திருச்சு ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டார்கள், அதாவது அலைபேசியில். மீண்டும் சத்தம் வருகின்றது, பயங்கரமாக வருகின்றது, நாம் போய் கேட்கலாமா வேண்டாமா என்றார்கள் ஒருவருக்கொருவர். வேண்டாம், அன்னைக்கே அந்த ஆள் அப்படி சொல்லிவிட்டது, வேண்டாம். விடிந்தால் அவர்கள் மேக்கப் பண்ணி கொண்டு வெளியில் செல்கின்றார்கள், காரில் பயணம் செய்து கொண்டு இரவில் வருகிறார்கள், சிரிக்கிறார்கள். கேட்டால் விசேஷத்துக்கு போனோம், உல்லாசமாக சென்று வந்தோம், குழந்தையை பார்க்குக்கு அழைத்து வந்தோம், ஓட்டலில் சாப்பிட சென்றோம் என்று ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சிரித்து கொண்டு தான் வருகிறார்கள். நாம் சொன்ன மாதிரி கணவன் மனைவி விஷயத்தில் நாம் தலையிட வேண்டாம் என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு தூங்குங்கள், நீங்களும் தூங்குங்கள், நானும் நிம்மதியாக தூங்குகிறேன் என்று தூங்கிவிட்டார்கள். என்னடா என்று பார்த்தால் இவர்கள் கதவை, இவன் குடிகாரன் வீட்டுக்குள் போன பிறகு மனைவி கதவை எப்பொழுதும் சாத்தி விடுவார். அன்றைய தினம் இவன் போய் படுக்கட்டும், பிறகு சாத்திக்கலாம் என்று நினைத்துவிட்டு சாத்துவதை மறந்துவிட்டார். திருடன் உள்ளே புகுந்து விட்டான். கேமராவில் தெரியும், செக்யூரிட்டியும் அன்று என்ன ஆனார் என்று தெரியவில்லை. கேமராவில் தெரியும். பிறகு பார்த்த என்ன பிரயோஜனம்? உள்ளே நுழைந்திருக்கின்றான். உள்ளே நுழைந்து அந்த பெண்மணியினுடைய நகைகளை கழட்டி கொண்டு ஓடிவிட்டான். என்ன செய்வது? அதுதான் இப்படி சவுண்டு சத்தம் போட்டிருக்கிறார்கள். நகையை பிடுங்கும் பொழுது அவ்வளவு அலறல் சத்தம் கேட்டது. விடிந்து எழுந்திருச்சு வந்து பார்த்து, எதற்கு நீங்கள் எல்லாம் வராமல் விட்டுவிட்டீர்கள்? என்ன உங்களை யாராவது அவன் ஏதாவது செஞ்சிருந்தால் என்ன செய்வது? வெறும் நகையும் பணத்தையும் எடுத்துக்கொண்டு போனதனால் பரவாயில்லையே என்று மிகவும் வருந்தினார்கள். அதற்கு இவர்கள் சொன்னார்கள், நேற்று தானே ஒரு தடவை அன்னைக்கு ஒரு தடவை உங்கள் கணவர் வந்து யாரும் எதுவும் தலையிட வேண்டாம், புருஷன் பொண்டாட்டி சண்டையை நாங்கள் பார்த்து கொள்வோம், தலையிட வேண்டாம், நீங்கள் எல்லாம் உடனே கிளம்புங்கள் என்று விரட்டியதுனால தானே நாங்கள் வரவில்லை. இருந்தாலும் நாங்கள் விழித்து கொண்டு ஒருவருக்கொரு பேசி போகலாமா, சத்தம் பெரிதாக இருக்கின்றது என்று சொன்னோம். அப்புறம் வேண்டாம், நமக்கு எது பிரச்சனை என்று தூங்கிக் கொள்ளலாம் என்று படுத்து விட்டோம். ஒருவருக்கொருவர் பேசி என்ன செய்வது அப்படி என்று சொன்னார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? குடிகாரனுடைய இது என்றும் துன்பத்தை தான் கொடுக்கும். V S Roma, Coimbatore.